Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. நீங்க பிறந்த மாதத்தை சொல்லுங்க, உங்க காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்றோம். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனா நீங்க பிறந்த மாதத்தை வச்சு பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியுமாங்க. அதுவும் உங்களை தாக்கக்கூடிய நோய் இல்ல பிரச்சனைகள்ல இருந்து உங்களுடைய செக்ஸ் வாழ்க்கை வரைக்கும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த வீடியோல நாம ஒருத்தவங்க பிறந்த மாதத்தையும் அவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கையும் பத்தி என்ன சொல்லுது அப்படின்றத தான் பார்க்க போறோம். டிசம்பர் டிசம்பர் மாதத்துல பிறந்தவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்றா இருக்குங்க. நீங்க விரும்பக்கூடிய நபர் உங்க மேல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அவங்க கிட்ட புதிய விஷயங்களை முயற்சி செய்ய விரும்புவாங்க. முக்கியமா படுக்கையில உங்களுடைய துணை எப்பவும் சந்தோஷமாக இருப்பாங்க. நவம்பர் நவம்பர் மாதத்துல பிறந்தவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதத்துல பிறந்தவங்க தன்னுடைய துணை மேல அலாதியான பாசம் காட்டுவாங்க. அக்டோபர் அக்டோபர் மாதத்துல பிறந்தவங்க உலகத்திலேயே யாரும் அனுபவிக்காத அளவுல இன்பத்தை காண விரும்புவாங்களாம். இந்த மாதத்துல பிறந்தவங்களுக்கு அவசரமா எதுலயும் ஈடுபட பிடிக்காது. உங்களுக்கு பிடிச்சவரை தன்னுடைய வசப்படுத்தி மயக்கிறதுல இவங்கள மாதிரி யாருமே இருக்க முடியாதாம். செப்டம்பர் செப்டம்பர் மாதத்துல பிறந்தவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கை உலகத்திலேயே ரொம்ப அற்புதமான ஒன்றா இருக்கும். இவங்களுடைய காதல், செக்ஸ், அப்புறம் ரொமான்ஸ் இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப உணர்ச்சி மிக்கவரா இருப்பாங்க. இந்த மாதத்துல பிறந்தவங்க உணர்வு ரீதியில ஒருத்தர் கூட ஒருத்தர் இணைந்திருந்தால எதையுமே செய்வாங்க. தன்னை நம்பி வந்த துணையோட விருப்பு வெறுப்புகளையும் அவங்க மேல ரொம்ப அக்கறையாவும் இருப்பாங்க. சொல்ல போனா இந்த மாசத்துல பிறந்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறவங்க ரொம்பவே அதிர்ஷ்டசாலி.
Tamil T V dot com.
August August மாதத்துல பிறந்தவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கை கொஞ்சம் குழப்பத்தோட தாங்க இருக்கும். இந்த மாதத்துல பிறந்தவங்க தனக்கு பிடிச்சவங்க கூட ரொம்ப தாராளமான மனப்பான்மை கொண்டவங்களாகவோ இல்லைன்னா ரொம்ப சுயநலவாதி போலவோ நடந்துக்குவாங்க. தனக்கு பிடிச்சவங்களை இருக்கிறதுக்காக தன்னால முடிஞ்சதையெல்லாம் செய்வாங்க. ஜூலை ஜூலை மாசத்துல பிறந்தவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கை ரொம்ப திருப்திகரமா இருக்கும். இந்த மாதத்துல பிறந்தவங்க தன்னுடைய துணையோட உணர்ச்சி ரீதியில இணையறதுக்கு ஏங்குவாங்க. தன்னுடைய துணைக்கு மிகவும் விசுவாசமாக இருப்பாங்க. இவங்க தங்களுடைய துணை உங்க அவங்க கிட்ட இருந்து நீங்க உங்க துணையிடமிருந்து எவ்வளவு அன்பை பெறுகிறீர்களோ அதே அளவு அன்பை காட்டுவீர்கள். ஜூன் ஜூன் மாதத்துல பிறந்தவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கை ரொம்ப சோதிக்கக்கூடிய அளவுல இருக்கும். அதாவது இந்த மாதத்துல பிறந்தவங்க படுக்கையில பல புதிய செக்ஸ் நிலைகளை முயற்சிக்க விரும்புவாங்க. படுக்கையில மிகவும் தீவிரமா இருப்பாங்க. முக்கியமா இந்த மாதத்துல பிறந்தவங்க போன் செக்ஸை ரொம்பவும் விரும்புவாங்களாம்.
மே மே மாதத்துல பிறந்தவங்க படுக்கையில ரெண்டு பேரும் சௌகரியத்தை உணர்கிறோமோ அப்படின்றத உறுதி செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் களத்துல இறங்குவாங்களாம். இல்லைன்னா இவங்களுடைய பாலியல் உறவு கொள்ளவே மாட்டாங்களாம். ஏப்ரல் ஏப்ரல் மாதத்துல பிறந்தவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கை அச்சுறுத்துற வகையில இருக்குமா. ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச நபர் கூட உறவு கொள்ள ஆரம்பிச்சா புயல் வீசி அடங்குனது மாதிரி இருக்குமா. மொத்தத்துல படுக்கையில நூறு சதவீதம் சிறப்பா செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. மார்ச் மார்ச் மாதத்துல பிறந்தவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கை மனசை தாக்குற ஒரு நல்ல அனுபவமா இருக்கும். இந்த மாதத்துல பிறந்தவங்க ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருக்கிறதால தன்னுடைய துணையோட நெருங்கிய பிணைப்புல இருப்பாங்க. பிப்ரவரி பிப்ரவரி மாதத்துல பிறந்தவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கை கொஞ்சம் சாகசம் மிகுந்ததா இருக்கும். இந்த மாதத்துல பிறந்தவங்க தன்னுடைய காதல் வாழ்க்கையில பல புதிய விஷயங்களை வெளிக்காட்ட அதிகமா விரும்புவாங்களாம். ஜனவரி ஜனவரி மாதத்துல பிறந்தவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கையோட பெரும்பாலான பகுதி சுவாரஸ்யமானதா தான் இருக்குமா. இந்த மாதத்துல பிறந்தவர்கள் துணிச்சல் மிக்கவங்க அப்படின்றதுனால எப்பவும் வித்தியாசமா யோசிக்கிறதோடு இதுவரைக்கும் யாரும் செய்யாத பல புதிய விஷயங்களை படுக்கையில துணையை சமாளிச்சு முயற்சிப்பாங்களாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.